வணக்கம், this is GEOGRAPHY SRINIVASAN. இன்றைக்கி T N P S C group four ஆகட்டும், எஸ்ஐ ஆகட்டும், பொதுவாக நம்ம Current affairs வந்து நம்ம எப்படி கேதர் பண்ணுறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்காமல் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக ரெடிமேட் Current affairs நம்ம படிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்பவே ஒரு ஃபிஃப்டி பர்சண்ட்டாக மட்டும்தான் உங்களுக்கு எஃபர்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் Current affairs நீங்கள் முழுமையாக ரீடிங் ஹேபிட் இல்லாமல் நீங்கள் படிக்கிறதுன்றது அந்தளவுக்கு ஒன்றும் எஃபர்ட் கொடுக்காது. ஸோ அதனால் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு நம்ம Current affairs வந்து நம்ம எப்படி கேதர் பண்ணி படிக்கணும், எந்த நியூஸ் பேப்பர் கேதர் பண்ணி படிக்கணும், எந்தெந்த மாதிரியான டாபிக்ஸ் நம்ம கேதர் பண்ணலாம், அது எப்படி நம்ம விஷயங்களை வந்து ஒன் பை ஒன்னாக கலெக்ட் பண்ணி படிக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம Current affairs பொறுத்த வரைக்கும் எந்தெந்த மாதிரியான ஆங்கிள்லேருந்து கொஷின் கேட்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, நம்ம தமிழ்நாடு லெவலில் கேட்பாங்க. ரெண்டாவது, நம்ம இந்தியா லெவலில் Current affairs கேட்பாங்க. அடுத்தது இன்டர்நேஷ்னல் லெவலில் Current affairs கேட்பாங்க. ஸோ இது மூணு பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, இப்போது இந்த மூணு பார்ட்டில் இருந்து நம்ம விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம எந்த நியூஸ் பேப்பர் கேதர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் தினமதி தினமணி பேப்பரை ரெஃபர் பண்ணலாம். அது தமிழ் மீடியமோ இங்கிலீஷ் மீடியமோ அது உங்களுடைய மீடியத்தை பொறுத்தது. அடுத்து தி ஹிந்து, சரிங்களா? தி ஹிந்து பேப்பர், இதுவும் தமிழ் மீடியம் அண்ட் இங்கிலீஷ் மீடியத்தில் கிடைக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி நான் விசிபிள் வியூ பண்ணக்கூடிய ஒரு நியூஸ் பேப்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா தினமணி நியூஸ் பேப்பர். டேட் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மே இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சென்னை சரௌண்டிங் பேப்பர் வந்து நான் உங்களுக்கு விசிட் பண்ண போகிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். முதல்ல ஒரு நியூஸ் பேப்பர் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது இந்த டேட் பார்த்துக்கணும், எந்த ஏரியாவில் இஷ்யூ ஆன இந்த நியூஸ் பேப்பர்ன்றதையும் பார்த்துட்டேன். அடுத்தது முத முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டியது இந்த இதுதான், அந்த தலைப்புச் செய்தி தான் நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? பொதுவாக தலைப்புச் செய்தி அப்படின்றது முக்கியமாக ஃபஸ்ட்டு உங்களுக்கு பாலிட்டி சம்மந்தமான விஷயங்கள் தான் முதல்ல வரும். பாலிட்டிக்ஸ், அதாவது உங்களுக்கு இந்த அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள், போர், வார், மிக மிக முக்கியமான விஷயங்களாக வரும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் படிக்கக்கூடிய கண்டென்ட் எதை சம்மந்தப்பட்ட கண்டென்ட்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டி சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கும், எக்கனாமிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கும், ஜியாகிரஃபி சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கும், ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கும், போர் வார் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கும். அப்புறம் ஃபிசிக்ஸ், அதாவது சயின்ஸு அண்ட் டெக்னாலஜி டெக்னாலஜி உதாரணத்துக்கு சந்திராயன் பற்றி கேட்கலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா புதிய கண்டுபிடிப்புகள், நியூ இன்னோவேஷன்ஸ், நியூ இன்னோவேஷன்ஸ்னால் புதிய கண்டுபிடிப்புகள், அது கண்டுபிடிச்சது யார், சயின்டிஸ்ட் நேம் யார், முக்கியமான சயின்டிஸ்ட் எப்போ இறந்தாங்க, அவங்களுடைய டெத்து பற்றி கேட்கலாம். முக்கிய அந்த சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சதுக்கு என்ன மாதிரியான அவார்டு வாங்கினாங்க. உதாரணத்துக்கு இப்போ ரீசெண்டாக அஜித்குமார், நடிகர் அஜித்குமார் அவர்கள் ரீசெண்டாக ஒரு அவார்டு வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன அவ சின்ன அவார்டு முதல் பெரிய பெரிய அவார்டு வரைக்கும் என்னென்ன அப்படின்ற மாதிரி கேட்கலாம். முக்கியமாக ஒவ்வொரு அவார்டு எதுக்காக வழங்கப்படுது, ஸ்போர்ட்ஸ்க்கு எந்த மாதிரி அவார்டு கொடுக்குறாங்க, புத்தக ஆசிரியருக்கு எந்த மாதிரி அவார்டு கொடுக்குறாங்க, அப்புறம் டிரான்ஸ்லேஷன் புக்குடைய டிரான்ஸ்லேஷனுக்கு இந்த மாதிரி, சிறுகதை புத்தகத்துக்கு எந்த மாதிரி, அப்புறம் பத்மபூஷன், பத்ம விபூஷன், இந்த மாதிரி நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. தென் சாரி ஏழாவது விஷயமா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காமனாக வந்து சின்ன சின்ன என்ன சொல்கிறது லோக்கல் நடந்த நினைவுகள், நினைவு சின்னங்கள்னு சொல்லலாம், சின்னங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்புறம் சினிமா ஓரியன்டாக கூட கேட்கலாம். சினிமாவிலேருந்து எந்தெந்த சினிமா எந்த கதாபாத்திரம் இந்த மாதிரி அவார்டு வாங்கினாங்க, இதெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் Tamil Nadu level, India level, international லெவலில் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான டாபிக்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி தான் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். TNPSC பொதுவாக சொல்லிட்டாங்க, TNPSC அண்டு எஸ்ஐவே சொல்லியிருப்பாங்க சிலபஸில் உங்களுக்கு Current affairs உங்களுக்கு பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், GEOGRAPHY, ஹிஸ்ட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு கேட்பாங்கன்னு தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நீங்கள் நியூஸ் பேப்பர் வாங்கிட்டீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வாசிக்க வேண்டியது தலைப்புச் செய்தி. ஃபஸ்ட்டு உங்களுக்கு போல்டு லெட்டரில் ஃப்ளாஷ் நியூஸ் வந்துடும். இந்தியாவுக்கு அமெரிக்கா ஆதரவுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? எதுக்காக? இந்தியாவில் ரீசெண்டாக ஜம்மு காஷ்மீரில் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்துச்சு இல்லையா? அந்த தாக்குதல் விஷயமா இப்போ ரீசெண்டாக இந்தியாவுக்கு அமெரிக்கா ஆதரவுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தபடியாக ஜெய்சங்கர் ஷபாஸ் ஷெரீஃபுடன் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் பேச்சுன்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்போ யார் ஜெய்சங்கர் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இவர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தான். அதனால் இவரை பற்றியும் உங்களுக்கு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்படியே ரைட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பயங்கரவாதியும் வேட்டையாடுவார்கள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் தாக்குதல் ஈடுபட்ட ஒவ்வொரு பயங்கரவாதியும் வேட்டையாடுவார் அப்படின்ற மாதிரி பிரதமர் மோடி தலைமையில் இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அமித்ஷா அவர்கள் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அமித்ஷா யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஹோம் மினிஸ்டர். ஓகேங்களா? அப்போ ஹோம் மினிஸ்டர் அவரை பற்றின டீட்டெயில் இந்த மாதிரி தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். அடுத்தது லோக்கல் நியூஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஜிஎஸ்டி பற்றி கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஏப்ரலில் ஜிஎஸ்டி வசூல் ரெண்டு புள்ளி முப்பத்தேழு லட்சம் கோடி அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நிதியமைச்சர் பெருமிதம். நிதியமைச்சர் யார்? நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஓகேங்களா? அப்போது இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால் இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் டேட்டா எல்லாமே எடுத்துக்கோங்க. இந்த ஜிஎஸ்டி அப்படின்றது உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் பேஸ்டாக உங்களுக்கு கொஷின் வரும். சரிங்களா? எக்கனாமிக்ஸ் இதை வந்து உங்களுக்கு Current affairs எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் படிச்சுட்டு இருக்கக்கூடிய Current affairs சாரி எக்கனாமிக்ஸ் சப்ஜெக்டில் இதை அப்டேட் பண்ணிட்டாலும் சரி. அப்போது பாருங்கள், இந்தியாவில் கடந்த ஏப்ரலில் சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டின்னு சொல்லக்கூடிய இந்த வரி சுமார் ரெண்டு புள்ளி முப்பத்தேழு லட்சம் கோடி வசூலாகியுள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜூலையில் ஜிஎஸ்டி அமலானதில் இருந்து அன்றைக்கி தான் வந்து ஜிஎஸ்டின்றது இன்ட்ரடியூஸ் ஆகிருக்கு இன் இந்தியா. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிகபட்ச வருவாய் என்ன அப்படின்ற மாதிரி பார்த்துக்கோங்க. கடந்த ஆண்டு ஏப்ரலில் ரெண்டு புள்ளி பத்து லட்சம் கோடி வசூலானது இதுவரை அதிகபட்சம். இது வரைக்கும் வசூலானது இதுதான் ரொம்ப ரொம்ப அதிகபட்சம். இதை பற்றி கேட்கலாம், வரக்கூடிய குரூப் ஃபோரில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போது ஜிஎஸ்டி வசூலில் புதிய சாதனை படைக்கப்படும். ஓகே, கடந்த ஏப்ரல் மாதத்தை ஒப்பிடுகையில் ஜிஎஸ்டி வசூல் ஒன்று பன்னெண்டு புள்ளி ஆறு சதவிகிதம் அதிகரித்துள்ளது. அதாவது கடந்த April last year two thousand twenty ஃபோரோட கம்பேரிசன் பண்ணி பார்க்கும்போது இது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. தென் இந்த டேட்டாலாம் பார்த்துக்கோங்க. ஏப்ரல் வசூலான மொத்த ஜிஎஸ்டி வசூல் ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி பதினாறு கோடி. இதில் மத்திய ஜிஎஸ்டி இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாக வேணாலும் படித்து காமிச்சிட்டு இருக்க முடியாது, வீடியோ ரொம்ப டூ லென்த்தாக போயிடும்.
அப்போ ஜிஎஸ்டி பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு கேட்பாங்க. அதே மாதிரி சின்ன ஒரு கோலம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதையும் பார்த்துக்கோங்க. ஒன் செகண்ட் இல்லை பாருங்கள், ஜிஎஸ்டி புதிய சாதனை ஏப்ரல் மந்த் பொறுத்த வரைக்கும் மத்திய ஜிஎஸ்டி எவ்வளோ, மாநில ஜிஎஸ்டி எவ்வளோ, ஒருங்கிணைந்த ஜிஎஸ்டி எவ்வளோ, செஸ் வரி எவ்வளவு, மொத்தம் ஆக ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி பதினாறாயிரம் கோடி. ஓகேங்களா? முக்கியமாக தமிழகத்தில் ஜிஎஸ்டி உடைய டீட்டெயில் பற்றி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தோரு கோடி. தமிழகத்தில் கடந்த ஏப்ரலில் வசூலான ஜிஎஸ்டி பதிமூணாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தோரு கோடி. முந்தைய நிதியாண்டியோடு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதே மாதத்தில் ஒப்பிடுகையில் பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி பத்து கோடி அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. தற்போது பதிமூணு சதவீதம் அதிக வருவாய் கிடைத்துள்ளது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி அடுத்தடுத்து மகாராஷ்டிராவில் எப்படி, கர்நாடகாவில் எப்படி, குஜராத்தில் எப்படி, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டுடைய ஜிஎஸ்டி டீட்டெயில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக கேட்பாங்க. மத்திய ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். மத்திய மாநில ஜிஎஸ்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டையும் கம்பேரிசன் பண்ணி நல்லாவே படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, ஒரு ஜிஎஸ்டி பற்றி கொடுக்குறாங்கன்னா அதனுடைய ஆரிஜின் அதில் வந்து கேட்டாங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே கொடுத்துருப்பாங்க. தென் லோக்கல் விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. தென் ஒரு சில டேட் வந்து முக்கியமான தலைவர்கள், நாட்டுக்காக உழைத்தவர்கள், இவங்களுடைய பிறந்த நாளை ஒட்டி ஒரு சில டேட்டாஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதையும் போகிற போக்கில் அப்படியே பார்த்துக்கோங்க, ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ் பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு பாரதிதாசனுடைய டீட்டெயில் கேட்பாங்க இல்லைங்களா? ஸோ பாரதிதாசன் பிறந்த தினத்தை வச்சு தமிழ் வெல்லும் அப்படின்ற தலைப்பில் போட்டிகள் நடந்திருக்கு. ஸோ இதில் பாவேந்தர் பாரதிதாசன்ற கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் முக்கியமான கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் கேட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த தினத்தை ஒட்டி தமிழ் வெல்லும் என்னும் தலைப்பில் போட்டிகள் நடை நடத்தப்பட உள்ளன அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான விவரங்கள்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ அவருடைய பர்சனல் டேட்டாஸ் பற்றி உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு கண்டிப்பாக இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கான வெப்சைட்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இப்போ வரக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட் ஓரியன்டாக, க்ரைம் பிரான்ச் ஓரியன்டாக, டோல் ஃப்ரீ நம்பர் ஓரியன்டாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஒன் செகண்ட், இது உங்களுக்கு விசிபிளாக காமிக்கிறேன் பாருங்கள். டிஎன்டிஐபிஆர்டி தமிழ் வெல்லும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. தென் மே தின விழா கொண்டாட்டம், மே தின விழா, அந்த மே தினம் எதுக்காக கொண்டாடப்படுதுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும், பார்த்துக்கோங்க. ம் ஓகே, அடுத்தது பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு ரூ ஆயிரத்தி நூற்றி எட்டு கோடி ரூபாயில் இராணுவ உபகரணங்கள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனுடைய அமௌண்ட் எவ்வளோ அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதிலே கொடுத்துருப்பாங்க. ஓகே, அதே மாதிரி இங்கே பாருங்கள், புழுங்கல் அரிசிக்கு இருபது சதவிகிதம் ஏற்றுமதி வரி. ஓகேங்களா? மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. தென் அடுத்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த போதிய நிதி ஒதுக்க வேண்டும். இதை பார்த்துக்கிங்கன்னா இப்போ அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்புறமா இப்போ அடுத்தபடியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த போகிறாங்க. ஸோ இந்த கணக்கெடுப்பு தொகையில் ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, நிறைய பேர் எதிர்ப்பு, நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னா நிதி வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படும் அப்படின்றதுனால ஸோ போதிய நிதி ஒதுக்கணும் அப்படின்ற மாதிரி மல்லிகார்ஜுனா கார்கே சொல்லியிருப்பார். இது ரொம்ப அதே மாதிரி உங்களுக்கு வாக்காளர் பட்டியல் குளறுபடிகளை நீக்க இறப்பு விவரம் கேட்கும் தேர்தல் ஆணையம் பூத் ஸ்லிப் வடிவ மாற்றம். ஸோ வாக்காளர் பட்டியல் பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதில் கொஷின்ஸ் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வாக்காளர் தினம் எப்போ அப்படின்றதுலேருந்து அடுத்த ஆட்சி எப்போ அப்படின்ற வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே ஏ டு செட் கேட்குறது வாய்ப்பு இருக்குது. அது எல்லாமே பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதில் பாருங்கள், அரசியல் சாசன அமைப்புகள் வரம்புகளை கடைபிடிப்பது அவசியம், ஜெகதீப் தன்கர் வலியுறுத்தல். யாருன்னு ஜெகதீப் தன்கர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் துணை குடியரசுத் தலைவர். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். குடியரசுத் தலைவர் யார், துணை குடியரசுத் தலைவர் யாருன்ற மாதிரி நிறைய கொஷின்ஸ்லாம் வரும் உங்களுக்கு. அதனால் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பட் டைரக்ட் கொஷின்ஸ் நிறைய கேட்க மாட்டாங்க, சுற்றி வளைச்சி கேட்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இராணுவம் விமானப்படையில் துருவ் ஹெலிகாப்டர்கள் மீண்டும் பயன்படுத்த அனுமதின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் துருவ் ஹெலிகாப்டர்கள் அப்படின்றதுனா என்ன அப்படின்ற மாதிரி நல்லா டீட்டெயில் படிச்சுக்கோங்க. ஸோ ஹெலிகாப்டர் நவரத்னா, துருவ் இந்த மாதிரி நிறைய ஹெலிகாப்டர்ஸ்லாம் இருக்குது. இதில் பாருங்கள் ஒரு சில டேட்டாஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் பாருங்கள், இலகுரக துருவ் ஹெலிகாப்டர்கள் அப்படின்ற மாதிரி பயன்பாட்டுக்கான தடையை மத்திய அரசு நீக்கியுள்ளதாக அதிகாரிகள் விளக்கம். ஓகே, அதே நேரம் கடற்படை பயன்பாட்டுக்கான துருவ் ஹெலிகாப்டர்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடற்படை பயன்பாட்டுக்கான ஒரு ஹெலிகாப்டர் தான் துருவ். அதனுடைய வடிவம், அதனுடைய அமைப்பு எல்லாமே பார்த்துக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ இதனுடைய டீட்டெயில் வந்து நீங்கள் மேற்கொண்டு நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது பல்காம் தாக்குதல், சின்னதாக ஒரு டீட்டெயில். பல்காம் தாக்குதலில் உயிரிழந்தோருக்கு தியாகி அந்தஸ்து ராகுல் காந்தி வலியுறுத்தல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சின்ன சின்ன வலியுறுத்தல், வேண்டுகோள் இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு கேட்க வாய்ப்பில்லை. இருந்தாலும் இந்த விஷயத்தை யார் சொன்னாங்கன்றது கூட கேட்கறது வாய்ப்பு இருக்குது, இது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்திய ஏற்றுமதி வரலாறு காணாத அளவில் அளவில் அறுபத்தி மூணு புள்ளி எண்பத்தோரு லட்சம் கோடியாக உயர்வுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏற்றுமதி டீட்டெயில் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இதிலே பார்த்துக்கோங்க. ஸோ ஏற்றுமதி அப்படின்னாவே இது எக்கனாமிக்ஸ் சம்மந்தப்பட்ட கொஷின்ஸாக தான் இருக்கும். ஓகே, அடுத்தது சட்டவிரோத கட்டுமான வழக்குகள் கடுமையான அணுகுமுறை, நீதிமன்றங்களுக்கு உயர்நீதிமன்றம் அறிவித்தல், நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் இந்த மாதிரியான சம்மந்தப்பட்ட கொஷின்ஸ் எல்லாம் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அடுத்தது அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன், இந்த விளையாட்டு சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கேட்கலாம், இதெல்லாம் பார்த்துக்கோங்க. So cricket, hockey, tennis, shot put, running, all athlete games எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப. அதே மாதிரி ரீசெண்டாக பாருங்கள், கேல் ரத்னா விருது சாத்விக் சிராக் இணைக்கு வழி கௌரித்தார் வழங்கி கௌரித்தார் இசையமைச்சர். ஓகேங்களா, இதையும் பார்த்துக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தாஜ்மஹாலை சுற்றி ஐந்து கிலோமீட்டர் சரௌண்டிங் வரைக்கும் மரங்களை வெட்ட தடை உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. இது ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. ஓகேங்களா, ரொம்ப எரோஷன் ஆகிட்டுருக்கு. கனிம ஒப்பந்தம் பற்றி கேட்டிருக்காங்க, ஸோ பார்த்துக்கோங்க. அமெரிக்கா உக்ரைன் ஒப்ப கையொப்பம்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. கனிமம்னா இந்த மாதிரி நிலக்கரி வெட்டி எடுக்கிறது, முக்கியமான சில மினரல் ரிசோர்ஸஸ், இதை பற்றி கேட்க வாய்ப்பு இருக்குது. தென் வியட்நாம் ஐம்பதாம் ஆண்டு வெற்றி விழா, இது ஜஸ்ட் அப்படியே பார்த்துக்கோங்க. ஜப்பான் போக்குவரத்து முக்கிய முடக்கிய பாம்பு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, தென் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலருக்கு இணையான இந்திய ரூபாய் மதிப்பு என்ன அப்படின்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அமெரிக்க டாலரோட கம்பேர் பண்ணி பார்க்குறது எண்பத்தி நாலு ரூ ரூபாய் அறுபத்தி மூணு பைசா, எண்பத்தி நாலு ரூபா அறுபத்தி மூணு பைசான்றதை பார்த்துக்கோங்க. இது ஒவ்வொரு நாள் ஏறும் இறங்கும், ஏறிட்டே இருக்குமே தவிர அவ்வளோ சீக்கிரம் இறங்காது, லைட்டாக ஸ்லைட்டாக இறங்கும். ஓகேங்களா, ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துருப்போம். பொதுவாக ஒரு Current affairs எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எல்லாமே படிக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் எல்லாமே நீங்கள் அப்டேட்டில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் ஒவ்வொரு கொஷின்ஸையும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஆங்கிளே படிங்க. இதெல்லாம் கேட்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. அப்படி நினச்ச கொஷின்ஸ் தான் கண்டிப்பாக நிறைய கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் தினமணி, ஹிந்து
அதுக்கப்புறம் இடஒதுக்கீடு ரெண்டுத்தையும் வந்து முதல் முதலாக கொண்டு
ரெண்டு பேப்பர் நல்லா வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு இந்த ரெடிமேட் Current அஃபேர்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. முதல்ல நியூஸ் பேப்பர் ஹேபிட் வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் படிங்க. ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, thank you so much.